இப்போ பார்த்தோன்னா காவேரி என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே விஜய் இருக்க ரூமுக்கு போகிறாங்க. அந்த விஜயோடைய ஓனர் வந்து என்ன செய்றாங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து சாப்பாடு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் இது பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, விஜய்னாலே ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் பொழியிறாங்க. அப்படியே ஓஹோ என்ன புருஷன் மேலே இவ்வளோ பாசமா அப்படின்ற மாதிரி விஜய் பேசுகிறாங்க. அதுக்கடுத்து விஜய் பேசின அந்த விஜய் வந்து நம்ம நர்மதாவுக்கு வாங்கினா அந்த 2 பவுன் செயினை வந்து இங்கே கொண்டு வந்து வீட்டில் வந்து போடுறாங்க. யார்? காவேரி போடுறாங்க. காவேரி போட்டோன்னே காவேரி அம்மா ஏதுடி என்ன அடி அப்படின்னு 100 கொஸ்டின் கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு வேலை கிடைக்க போதில்ல, அங்கே அட்வான்ஸ் கொடுத்தாங்க, அந்த அந்த அட்வான்ஸில் தான் இந்த நகையை நான் எடுத்தேன் அப்படின்மே. இது 2.5 பவுன் வருமே, இவ்வளோ பணம் ஆகுமே அப்படின்றாங்க. ஆமாம்மா எனக்கு வேலை கிடச்சோன்னே அந்த வேலை கிடைக்கிறதுல அந்த சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் கழிச்சுக்கிறாங்க அப்படின்னா விளக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம காவேரி வேலைக்கு போகிற இடத்துக்கு விஜயும் வராரு. செம்ம ரொமான்ஸாக இருக்குது, பயங்கரமாக சீக்கிரத்தில் சேர போகிறாங்க. அதுக்கடுத்து அந்த இடையில கன்சீவாக இருக்க விஷயம் வேறு தெரிய போகுது. விஜய் தாங்கு தாங்குன்னு உள்ளங்கையில் வச்சு தாங்க போகிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.